அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் RAMSAN ACADEMY. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions தான் நம்ம ஜிகே கொஸ்டின்ஸ், அதுவும் syllabus வைஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இதை கண்டினியூவாக பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ 1ல் ஆரம்பித்து நம்ம எது வந்திருக்கோம், 81வது கொஸ்டின், 81 கொஸ்டின் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம், ரீச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க கைஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுப்போம். அதுக்கான ஆன்சரை இப்போ பார்த்துட்டு தான் நம்ம இதுக்கான வீடியோக்குள்ளே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காஜின்ட் 2023, என்னதுங்க, காஜின்ட் 2023 என்பது எந்த நாடுகளுக்கிடையே இடையே நடைபெற்ற இராணுவ பயிற்சி அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது India Bangladesh, India Ilangai, India Kazakhstan, India America. So நீங்கள் பாருங்கள், புதுசாக அட்டன் பண்ணுறவங்க ஒரு டெஸ்ட்டு போல கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம். நம்ம எப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்சம் டைமிங் தருவோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இதில் இந்தியா கஜகஸ்தான் அப்படின்றதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இந்தியா கஜகஸ்தான் இடையே நடைபெற்ற இராணுவ பயிற்சி தானன்றாங்க காஜின்ட் 2023. ஓகேங்களா? ஸோ இந்தியா பங்களாதேஷ் இடையே நடைபெற்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? என்னன்னு சொல்லுவாங்க, சம்பிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இராணுவ பயிற்சியாக இருந்தால் சம்பிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கடற்படை பயிற்சி, இந்தியா பங்களாதேஷுக்கு இடையே நடைபெற்ற கடற்படை பயிற்சியாக இருந்தால் போங்கோ சாகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியா இலங்கைக்கு இடையே நடைபெற்றது மித்ரா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால ஞாபகம் வச்சுங்க, இந்தியா இலங்கை இடையே நடைபெற்றது மித்ரா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெறும் சக்தி அப்படின்னா இந்தியா பிரான்ஸ். ஓகேங்களா? இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கு இடையே நடைபெற்ற இராணுவ பயிற்சி வெறும் சக்தி அப்படின்ற பெயரால் வந்து அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து வஜ்ரா பிரகார். ஓகேங்களா? வஜ்ரா பிரகார் அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ பயிற்சி. ஓகேங்களா? அப்போ இது உங்களுக்கு அப்படியே ஒரு தெளிவான ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது முதல் கேள்வி சயின்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ் சைஸாக பார்க்கறதுனால சயின்ஸ்லேருந்து தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பெட்ரோலின் ஆக்டேன் எண்ணெய் அதிகரிக்க சேர்க்கப்படுவது எது? பாருங்கள், நம்ம என்ன பார்த்தோம் லாஸ்ட் ஸ்டுடியோவில், பெட்ரோல் ஆக்டேன் எண் அப்படின்றது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தோம். பெட்ரோலோட அந்த எண் மதிப்பீடு பயன்படுத்தும் ஆக்டேன் எண் பார்த்தோம். சீட்டேன் எண் தான் டீசலுக்கு பயன்படுதுன்னு நம்ம வந்து பார்த்தோங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்போ இந்த பெட்ரோலோட ஆக்டேன் எண்ணை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா பெட்ரோலின் ஆக்டேன் எண்ணெய் அதிகரிக்க சேர்க்கப்படும் பொருட்கள் எதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். Benzene acetone, toluene acetone, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா benzene, toluene, acetone, hydrogen. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு டைமிங்கும் கொடுக்குறேங்க. ஓகேங்களா? ஒன்றா ஒரு கவுண்டிங் வரல வச்சுருக்காங்க. 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ஓகேங்களா? சரி, 10 கவுண்டிங் முடிஞ்சிச்சுங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பென்சின் மற்றும் டோலுவின். ஸோ பெட்ரோலோட ஆக்டேன் எண்ணெய் அதிகரிக்க பயன்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பென்சின் மற்றும் டொலுவின். ஸோ பென்சினும் டொலுவினும் தான் பெட்ரோலோட ஆக்டேன் எண்ணெய் அதிகரிக்க பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இதே சீட்டேன் எண். ஸோ சீட்டேன் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம், டீசலோட எண் மதிப்பீடு தான் சீட்டேன் பார்த்தோம். இதை அதிகரிக்கிறது இப்போ எதை பயன்படுத்துகிறாங்கன்னா அசிட்டோனை பயன்படுத்துகிறாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆக்டேன் அப்படின்றது பெட்ரோலோட எண் மதிப்பீடு, சீட்டேன் அப்படின்றது டீசலோட எண் மதிப்பீடு. பென்சீனியும் டொலுவினியும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெட்ரோலோட ஆக்டேன் எண் அதிகரிக்கும். அசிட்டோனை சேர்த்தா டீசலோட என்ன அதிகரிக்கும், சீட்டேன் எண் வந்து அதிகரிக்கும். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, செகண்ட் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம செகண்ட் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் தான் எப்பவும் போல் பார்க்க போகிறோம். சுற்றுலா பயணியாக விண்வெளி செல்ல உள்ள முதல் இந்தியர் யார்? ஸோ சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு போக உள்ள முதல் இந்தியர் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க. சூப்பர். கோபிசந்த், ராகேஷ் சர்மா, ராஜாச்சாரி, ஸ்ரீஷ் பாண்டேலா. சூப்பருங்க. ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ கோபிசந்த். ஸோ கோபிசந்த் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணம் என்ன பண்ணார், விண்வெளிக்கு போகக்கூடிய முதல் இந்தியருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஆந்திரா மாநிலத்தை வந்து சேர்ந்தவருங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னே ராகேஷ் சர்மா 1984 என்ன பண்ணியிருப்பார், முதல்ல ராகேஷ் சர்மா வந்து போயிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா போயிருப்பாங்க, சுனிதா வில்லியம்ஸ் போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ராஜாச்சாரி போயிருப்பாங்க, ஸ்ரீஷா பாண்ட்லேவர்லும் போயிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழிலின் அடிப்படையில் போயிருப்பாங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணுறாரு, சுற்றுலா பயணியாக வந்து போகிறாருங்க. யார்? கோபிசந்த். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க அந்த பேரை, கோபிசந்த். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியில் நெட்டாங்கு என அழைக்கப்படுவது எது? நெட்டாங்கு என அழைக்கப்படுவது எது? 4 ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அட்சரேகை, தீர்க்க ரேகை, பூமத்திய ரேகை, கடகரேகை. ஸோ என்ன ஆன்சர் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா தீர்க்க ரேகை, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெட்டாங்கு அப்படின்றோட தமிழ், அதாவது லாங்டிடியூடோட தமிழாக்கம் தானு சொல்லுவோம், நெட்டாங்கு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ தீர்க்க ரேகை, லாங்டிடியூட்னு என்னதுங்க, தீர்க்க ரேகை. ஸோ அட்சரேகை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அகலாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அகலாங்கு அப்படின்னா அச்சரேகை, அதாவது லேட்டிடியூட். லேட்டிடியூட் அப்படின்னா அச்சரேகை, ஏதாவது அகலாங்கு அப்படின்னு தமிழில் அழைக்கப்படுது. லாங்கிடியூட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்க ரேகை, நெட்டாங்கு அப்படின்னு தமிழில் அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? இதே பூமத்திய ரேகை அப்படின்னா நிலநடுவரை. ஓகேங்களா? யூக்கட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க, நிலநடுவரை.
நில நடு வரை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை. கடக ரேகை அப்படின்னா கடக வரை, மகர ரேகை அப்படின்னா மடக வரை அப்படின்னு சொல்லிட்டு மகர வரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போது தீர்க்க ரேகைனா தான் நெட்டாங்க. இதுக்கான ஆன்சர் பி. யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து தவறானது எது? பாருங்கள், நம்ம குப்த பேரரசை அலசி ஆராய்ச்சிட்டோம். ஒரு ரிவிஷன் போல் அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் பார்க்க போகிறோங்க. ஸோ தவறானது எது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது, கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஏ பாருங்கள், பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார். சாகுந்தலம் காளிதாசர் எழுதியது. 33 வரிகளை கொண்ட அலகாபாத் தூண் கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி கூறுகிறது. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர் ஆவார். சூப்பர். இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க. ஓகேங்களா? ஏங்க சி தாங்க தவறாக இருக்குது, ஏன்னா மீதி எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் தான் இந்தியா வந்திருப்பார். ஸோ மதுரை பற்றி நிறைய தகவல்கள் அவர் சொல்லியிருப்பார். இந்த இந்திய சமுதாயம் எப்படி இருந்ததை பற்றி நிறைய தகவல்களை அவர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இப்போ கரெக்டு தாங்க. சாகுந்தலம் அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னா காளிதாசர். இதுவும் கரெக்டு தான். சாகுந்தலம் அப்படின்ற நூலை எழுதுனது யாருங்க? காளிதாசர். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டு 33 வரிகளை கொண்டதுங்க. யார் எழுதியிருப்பாருன்னா ஹரிசனர். ஓகேங்களா? ஸோ ஹரிசனரால் பொறிக்கப்பட்டதான் இந்த மகா அலகாபாத் தூண் கல்வெட்டு. இது யாரை பற்றிய கல்வெட்டுனா சமுத்திரகுப்தரை பற்றிய கல்வெட்டு. ஓகேங்களா? ஸோ சமுத்திரகுப்தரோட ஆட்சி சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டுங்க. ஸோ சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்றது தவறு. அப்போ அலகாபாத் தூண் கல்வெட்டு 33 வரிகளை கொண்டது, ஹரிசனர் தான் பொறிச்சிருப்பார். சமுத்திரகுப்தர் ஆட்சியை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. எத்தனை வரி இருக்குதுன்னு கேட்கலாம், யார் எழுதுனாருன்னு கேட்கலாம், யாரை பற்றி சொல்லுதுன்னு கேட்கலாம். இத்தனை கொஸ்டின் இந்த ஒரு கொஸ்டின் வந்து எடுக்க முடியும். அடுத்து குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். ஆமாங்க, கடைசி பேரரசர் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? கடைசி அரசர் அப்படின்னா தான் யார் வருவார்? விஷ்ணுகுப்தர் வருவாருங்க. ஓகேங்களா? ஸோ கடைசி அரசர் அப்படின்னா தான் விஷ்ணுகுப்தர் வருவார். கடைசி பேரரசர் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர் வருவாருங்க. ஏன்னா ஸ்கந்தகுப்தருக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஹீனர்களோட படையெடுப்பு வந்து ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த கண்ட்ரோல் பண்ணதில் என்ன பண்ணியிருப்பார், அவரோட அந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருப்பார், அழிச்சிருப்பார். அதனால் அந்த பேரரசு அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். அப்புறம் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த விஷ்ணுகுப்தர் அப்படின்றவர் தான் கடைசி அரசராக வந்து அறியப்படுறாரு. ஆனால் கடைசி பேரரசர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ குப்த பேரரசோட முதல் அரசர்னா யார் சொல்லுவாங்க? ஸ்ரீகுப்தர் தான் சொல்லுவாங்க. குப்த பேரரசோட முதல் அரசர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலிட்டி. இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம குடியுரிமை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வியும் உங்களுக்கு கேட்டிருந்தோம், இந்திய குடியுரிமையை எத்தனை வழிகளில் பெற முடியும் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். 5 வழிகளில் பெற முடியுங்க. அந்த கேள்விக்கான ஆன்சர் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். 5 வழிகளில் வந்து என்ன பண்ண முடியும், குடியுரிமையை நம்மளால் பெற முடியும். ஓகேங்களா? ஸோ பிறப்பின் மூலம், பை பர்த் மூலமாக ஒருத்தர் வந்து பெற முடியும். அடுத்து பரம்பரை. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் வந்து இந்தியாவிற்கு வெளியே பிறந்திருந்தாலும் அவங்களோட தாய் தந்தை இந்தியர்களாக இருந்தால் அது மூலமாக அவங்க பெற முடியும். மூன்றாவது பதிவு, பை ரிஜிஸ்ட்ரேஷன் மூலமாக. ஸோ 7 வருடம் இந்தியாவில் தங்கியிருந்தால் அது மூலமாக அவங்களோட வாங்க முடியும். அடுத்து ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளுதல், பை நேச்சுரலைசேஷன். அதாவது குடிமக்களாக அவங்க வந்து ஏற்றுக்கணும், அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாதம் இந்தியாவில் இருந்திருக்கணும். அப்புறம் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு 12 மாதம் இருந்திருந்தாங்கன்னா அது மூலமாக வந்து என்ன பண்ண முடியும், அவங்களால வந்து இது வந்து இது பண்ண முடியுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பிரதேசங்கள் ஒன்றிணைப்பு. ஓகேங்களா? So incorporation of territory. So மற்ற பிரதேசங்களை ஒன்றிணைக்கிறாங்கன்னா அந்த மக்கள் அப்படியே இந்தியாவை கூட சேர்த்துப்பாங்க. அப்போ 5 வழி மூலமாக வந்து நம்ம குடியுரிமையை வாங்க முடியும். இப்போ இதுக்கு பாருங்கள், ஒருவரின் இந்திய குடியுரிமை எத்தனை வழிகளில் நீக்கப்படலாம்? ஸோ ஒருத்தரோட குடியுரிமை வந்து எத்தனை வழிகளில் வந்து நீக்கப்படுது அப்படின்றது தான் 2, 3, 4, 5. ஸோ நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் எத்தனைங்க? 3ங்க. ஓகேங்களா? ஒருத்தரோட இந்திய குடியுரிமை 3 வழிகளில் என்ன பண்ணப்படும்? நீக்கப்படும். ஓகேங்களா? ஒன்று, ஒருத்தர் தானாகவே வந்து துரத்தல். ஓகேங்களா? ஸோ நானே வந்து வேணாம்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதியின்றி என்ன பண்ணுறது? ஸோ அரசோட அனுமதியே இல்லாமல் ஒரு குடியுரிமை அவர் வாங்கிட்டு இருந்தார் அப்படின்னா அந்த குடியுரிமையை முடிவு கொண்டு வரது. மூணாவது என்னென்னா தவறான மோசடி வழிகளில் குடியுரிமையை நீக்கிறது. ஓகேங்களா? ஸோ தவறான மோசடி வழிகள் என்ன வந்து குடியுரிமை வாங்கியிருந்தாங்கன்னா அதை வந்து நீக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை என்ன பண்ணப்படுதுங்க? நீக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட அந்த பொருளாதாரம் தான் பார்த்துட்ருக்கோம், ரொம்ப முக்கியம். மகப்பேறு காலத்தின் தாய் நிரப்பை கட்டுப்படுத்துவதில் இந்திய அளவில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பாருங்கள், இந்த நிதி ஆயோக்கோட அறிக்கையின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மகப்பேறில் எவ்வளோ பேரை வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்றதாங்க வந்து அந்த தாய் மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்குது? முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம். ஸோ இது கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேங்க, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? இதுக்கான ஆன்சர் வந்து சி, மூன்றாம் இடம். ஸோ தமிழ்நாடு 79 எண்ணிக்கையில் என்ன பண்ணியிருக்காங்க? தேர்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதலிடம் யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேங்களா? ஸோ 61 அடிப்படையில் கேரளா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. ரெண்டாவது இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா 67ல் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல தான் தமிழ்நாடு 79 அடிப்படையில் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குங்க? மூன்றாவது இடத்துல இருக்குது. 1 லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 79 அப்படின்ற சதவீதத்தின் அடிப்படையில். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின் INM. So நம்ம பெரியாரை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். முக்கிய தலைவர்களில் பெரியாரை பற்றி பார்க்குறப்ப அவர் நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் பிறக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1919 காங்கிரஸில் இணைஞ்சிருப்பார். 21 சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியோட நிர்வாகி ஆயிருப்பார். 23 தலைவராகவே மாறியிருப்பார். 24 வைக்கம் போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார்னு பார்த்தோம். அப்புறம் நீ அந்த பள்ளி, ஓகேங்களா, சேரமாதேவி பள்ளி பிரச்சனையால் என்ன பண்ணியிருப்பார்? தலைமை பதவியை ராஜினாமா பண்ணியிருப்பார். காஞ்சிபுரம் மாநாட்டில் தன்னோட தீர்மானத்தை ஏற்றுக்கிறதுனால காங்கிரஸ்லேருந்தே விலகி 1925 சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுங்க. இப்போது பெரியார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது எது? பாருங்கள், சித்திரகுப்தன், குடியரசு, இளம் India, revolt. So answer guess பண்ணுங்க பார்க்கலாம்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இளம் இந்தியா சிங்க. ஓகேங்களா? ஏன்னா இளம் இந்தியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஸோ ராஜாஜி நடத்திய பத்திரிகை தான் வந்து பார்த்தீங்கன்னா இளம் இந்தியா அப்படின்ற பத்திரிகை. ஸோ பெரியாரை பொறுத்தவரையிலும் சித்திரகுப்தன், குடியரசு, புரட்சி, விடுதலை, ரிவோல்ட் இதெல்லாமே பெரியார் நடத்திய அந்த இதழ்கள். ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8. ஸோ யூனிட் 8 பொறுத்தவரை நம்ம காப்பியங்கள் பார்த்துட்ருக்கோம். காப்பியத்தில் சிலப்பதிகாரம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எது? கேள்வி பாருங்கள். குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், சீர்திருத்த காப்பியம். ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. சூப்பர் கைஸ், இதுங்க டி தாங்க. டி தாங்க இதில் பொருந்தாதது. ஏன்னா குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம் எல்லாமே சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடியது. சீர்திருத்த காப்பியம் அப்படின்றது யாரை குறிக்கக்கூடியதுன்னா மணிமேகலை நூலை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ மணிமேகலை தான் எப்படி அழைக்கப்படுது? சீர்திருத்த காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுது. அப்போ டி தான் அங்கே பொருந்தாமல் இருக்குது. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ல் தமிழ்நாட்டின் வருடாந்திர மழை அளவில் வடகிழக்கு பருவக்காற்று மூலம் கிடைக்கும் மழை அளவு எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டோட அந்த வருடாந்திர மழை அளவில் வடகிழக்கு பருவக்காற்று மூலமாக நம்மளுக்கு எவ்வளோ மழை வந்து கிடைக்குது? 28, 38, 48, 58% எவ்வளோன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கைஸ், எவ்வளோங்க? 48%. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்த வடகிழக்கு பருவமழை மூலமாக தான் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதுங்க? 48% மழைப்பொழிவு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இந்த வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறாங்க? ஸோ தென்மேற்கு பருவக்காற்றோட ஒரு பகுதியாக, அதாவது என்ன சொல்கிறாங்க, இதை பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூலமாக தான் நம்மளுக்கு 48% மழை அளவு வந்து கிடைக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ 48%. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை மேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகரத்தின் மக்கள் தொகை 10 ஆண்டுகளில் 1,70,000-லிருந்து 2,62,500 உயர்ந்தது எனில் ஆண்டு சராசரி மக்கள் தொகை உயரும் சதவீதம் யாது? ஓகேங்களா? ஸோ ஆண்டு ஆண்டு எவ்வளோ மக்கள் தொகை வந்து சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. 10 ஆண்டுகளில் எவ்வளோ இருக்குது? 1,75,000-லிருந்து 2,62,500 மாறி இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ முதல்ல எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 2,62,500லேருந்து 1,75,000 நம்ம கழித்தோம் அப்படின்னா 0 0 5 5ங்க. 2ல் அங்கே 1 போயிட்டுருக்கோம் இல்லையா? அப்போ 1, அப்போ 11ல் 5 போச்சுன்னா 7, இது 1 ஆகிட்டுருக்கும், இது 16, இது 5. ஓகேங்களா? ஏன்னா 1 அங்கே கடை வாங்கிட்டு இருப்போம். 5 அடி போச்சுன்னா 8. ஓகேங்களா? அப்போ 87,500 வந்து இப்போ என்ன ஆயிருக்கு? இந்த 10 ஆண்டுகளில் அதிகரிச்சிருக்கு. 87,500 என்ன ஆயிருக்குங்க? இந்த 10 ஆண்டுகளில் வந்து அதிகரிச்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, 87,500 பை எவ்வளோ இப்போ எவ்வளோ இருந்துக்குது? 1,75,000 இருந்துக்குதுங்க.
ஓகேங்களா? இன்ட்டு 100 போட்டோம் அப்படின்னா அப்போ எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சது நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ முதல்ல என்ன பண்ணுவோம், 2 0க்கு 2 0 அடிச்சிடலாம். 2 0க்கு 2 0 அடிச்சிடலாமா? அடிச்சிடலாங்க. ஓகேங்களா? 1 0க்கு 1 0 அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதையும் அடிச்சிடலாம். அப்போ இதால் அடிச்சோம் பார்த்தோன்னா பாருங்கள், 175 175 இன்ட்டு 5, 5 25, மீதி 2, 7 5 35, 37, மீதி 3, 1 5 3 8, 875. அப்போ 5ஆல் அடித்தா வந்துதுங்க. ஓகேங்களா? இங்கே ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால 50. அப்போ இப்போ எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சிருக்கிறான்னா 50% அதிகரிச்சிருக்கு. எத்தனை ஆண்டுகளில்? 10 ஆண்டுகளில் 50% இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? ஆண்டு சராசரி மக்கள் தொகை உயரும் சதவீதம் ஆண்டுக்கு ஆண்டுக்கு எவ்வளோ உயர்ந்திருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ 10 ஆண்டுகளில் 50% உயர்ந்திருக்குறானா அப்போ ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை பர்சன்டேஜ் உயர்ந்திருக்குது? 5% வந்து உயர்ந்திருக்குது. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறோம். அப்போ முதல்ல இருந்த மக்கள் தொகையை கூட அதுக்கான எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதை கண்டுபிடிக்கிறோம். இங்கே நம்ம ஒவ்வொரு ஆண்டுக்கும் தனியாக கேட்டதால் அதை நம்ம 10ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடச்சிரும், எவ்வளோன்றது நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். 5% வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோக்கான கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஆப்ரேஷன் மேக்தூத் எதனுடன் தொடர்புடையது? பாருங்கள், ஆப்ரேஷன் மேக்தூத் அப்படின்றது எதனுடன் தொடர்புடையது? சீனா ஆக்கிரமிப்பை தடுத்தல், இலங்கையிடம் சீனா ஆக்கிரமிப்பை தடுத்தல், சியாச்சின் கட்டுப்பாட்டினை கொண்டு வர, தீவிரவாத நடவடிக்கைகளை தடுக்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.